நேற்று வந்து இரண்டாம் கட்டமாக விஜய் அவர்கள் வந்து மாணவர்களுக்கான அந்த உதவித்தொகை காசோலை வழங்குறது, அதுக்கப்புறமேட்டு அந்த ப்ரைஸ் மணி கொடுக்குறாருல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து நடந்துச்சு. போன மேடையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மேடையில் வந்து பெரிய அளவுக்கு அரசியல் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நேற்று திடீர்னு ஒரு அரசியல் பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அரசியலே பேசாமல் இருந்தாருன்னா நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதனால் அவர் நேற்று அரசியல் பேசியிருக்கிறார். எதை பற்றினா நீட்டை பற்றி பேசியிருக்கார். நீட்டு வந்து விலக்கு கொடுக்குறது மட்டும்தான் ஒரே ஒரு குறிக்கோளான விஷயம், அதுதான் வந்து ரொம்ப அவசியமான விஷயம் அப்படிங்கிறத வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ பேசியிருக்கிறாப்புல. ஸோ அதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, ஏழை மாணவர்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு உண்டான வசதிகள் இல்லாமல் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு போர்ஷனில் படித்து நீட்டு வந்து ஒரு போர்ஷனில் வந்துச்சுன்னா எப்படி வந்து நம்ம நீட் எழுதி பாஸ் பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீட்டோட அந்த போர்ஷன் மாற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே நம்மளுடைய ஸ்டேட் போர்டில் இருக்கிற பசங்க அதை படித்தே கூட நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் மார்க் எடுத்து கூட நீட்டில் பாஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்துருச்சு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் புரிஞ்சுட்டாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் டிசம்பர் ஐந்தாம் தேதி சம்திங் இந்த டைமில் ஒரு ஸ்கேம், நீட்டோட ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விஷயம் வந்துச்சு பக்கமாக. ஸோ அதை பற்றி பேசும்போது தான் யோசிக்க வேண்டிய விஷயம். நார்த் இந்தியாவில் வந்து ஒரு ஒரே சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பேர் வந்து மார்க் எடுத்திருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிச்சு. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் தான் ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு கிடந்தாங்க. ஸோ அதை வந்து தவிர்த்து மற்ற விஷயங்களில் நீட்டு மட்டும் இல்லாமல் போயிட்டால் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாலே எல்லா பசங்களும் போய் ஜாயின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை வந்து கிடைக்கிற, அதாவது படித்த டுவெல்த்தில் வந்து நல்ல மார்க் எடுத்த எல்லா பசங்களும் போய் நேரடியாக போய் எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சி வந்து செட்டில் ஆயிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால் வந்து ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. ஏன்னா சமச்சீர் கல்வி வந்த பிறகு டென்த்தில் வந்து மிக அதிகமாக மார்க் வாங்குறது அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப சாதாரணமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ மார்க்கு படி நீங்கள் ஃபில்டர் அவுட் பண்ணிங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் ஸ்கூலில் போய் படிச்சுட்டு இருக்கிற பசங்க, அதாவது ஒரு மார்க்கை வந்து ஒரு மெஷின் மாதிரி போட்டு அவங்கள வந்து எப்படி சொல்ல மெஷின் மாதிரி போ போட்டு அரைச்சி பசங்களை வந்து பார்த்திங்கன்னா மார்க் வாங்குற ஒரு மெஷினாக மாற்றிக்கிட்டு இருக்கிற அந்த ஸ்கூல் இருக்காங்களா, அதில் படித்த பசங்களால் மட்டும்தான் வந்து அதை சர்வே பண்ண முடியும். ஸோ நம்மள மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் கொடுக்குற அவ்வளோ பெரிய கோச்சிங்கோ, அவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது அந்த மாதிரி ரிவிஷன்ஸோ நம்மளுக்குலாம் கொடுக்கறதில்ல. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க வந்து மார்க் எடுத்துருவாங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி முதல்ல அந்த மொத்த சீட்ஸ் இருக்குல்ல, நம்ம எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த கிடைக்கிற அளவுக்கு தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற பசங்களுக்கு சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். Eighty percent eighty five percent ninety percent கூட மார்க் எடுத்துருவாங்க. ஆனால் அந்த நைன்ட்டி பர்சன்ட் மார்க்கே பத்தாமல் போயிடும் நீங்கள் வந்து வெறும் மார்க்கை வச்சு மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்தீங்கன்னா. ஸோ எப்படி பார்த்தீங்கனாலும் வெறும் மார்க்கை மட்டும் வச்சு ஃபில்டர் பண்ணால் இதில் வந்து அதிகமாக வந்து பெனிஃபிட் ஆகிறது மெடிக்கல் காலேஜஸ்ஸு, இங்கே இருக்கிற மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்து எவ்வளோ கோடி ரூபா கூட கொடுத்து வேணால் வந்து சீட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அதில் வந்து செலக்ட் பண்ண முடியும். ஆனால் நீட் அப்படிங்கிற விஷயம் அப்படி கிடையாது. அந்த எக்ஸாம் பாஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. நம்ம நீட்டுக்கே வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாது, நம்மளால் படிக்க முடியாது அப்படிங்கிற மனநிலையை நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா அப்புறம் அந்த ஐஐடி எக்ஸாம்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலோ இல்லை ஜேடபிள்யூ எக்ஸாம்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு சீரீஸ் கூட இருக்குது, கோட்டா ஃபேக்ட்ரின்னு ஒன்று இருக்குது. அதில் பாருங்கள், ஐஐடி எக்ஸாம் படிக்கிறதுக்கு வந்து கோச்சிங் சென்டர்ஸ் வந்து அந்த பிஸ்னஸாக எப்படி பண்ணுறாங்க, அதை கிராக் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருப்பாங்க. ஏன்னா இருபது லட்சம் பேர் வந்து எழுதி ஐயாயிரம் பேருக்கு தான் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா அவ்வளோதான் போஸ்டிங் இருக்குது. ஒரு சாதாரண நீங்கள் ஒரு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பெரிய ஜாபுக்கு ஒன்று போக போகிறீங்கன்னா ஒரு ஐநூறு ஜாப் தான் இருக்கும். ஆனால் அப்ளை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் இருப்பான். ஸோ அந்த பத்து லட்சம் பேர்லேருந்து அந்த ஐநூறு பேர் எப்படி ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது? அவங்க நாலேஜ் வச்சு தான் ஃபில்டர் பண்ண முடியும். நீ ரொம்ப ஏழையாக இருக்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க அப்படிங்கிறதுக்காக பாஸ் போட்டால் எத்தனை பேர் பாஸ் போடுவீங்க? அப்போ இந்தியாவில் முக்கால்வாசி பேர் ஏழையாக தான் இருக்கான். நான் ஏழையாக இருக்கிறத வந்து ஒரு க்ரைட்டீரியாவாக சொல்லக்கூடாது. ஏன்னா படிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து சோர்ஸ் கிடைச்சதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய வசதி வாய்ப்புகளை மட்டும் ஒரு காரணமாக சொல்லி ஒரு கோட் ஒரு விஷயத்தை வந்து நம்ம கேட்கக்கூடாது. படிப்புக்கு கண்டிப்பாக சில எஃபோர்ட் போட்டு தான் ஆகணும். இது எல்லாத்தையும் தாண்டி வர்றது பேர் தான் படிப்பு. நம்ம வந்து நமக்கு வந்து அரசியல் பேசணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பெரிய பணக்காரனாக இருந்துக்கிட்டு நிறைய வருமானம் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய பசங்களை வந்து அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வச்சுக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு ஏழை மாணவர்கள் ஏழை மாணவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து விஜய் சார் மட்டும் கிடையாது, அரசியலுக்குள்ளேருந்து எல்லாத்துக்கிட்டையுமே கேட்குற ஒரே கேள்வி இதுதான். கவர்மெண்ட் ஸ்கூலில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ம இது பாத்ரூம் வசதி சரியாக இல்லை. பாத்ரூம் சரியாக க்ளீன் பண்ண முடியாமல் எவ்வளவோ கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து செஞ்சுருக்காங்க. சூர்யா வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு நூறு ஸ்கூல் என்னமோ எடுத்து வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்தாரு. இங்கே இருக்கிற ஆட்கள் முதல்ல அதை பற்றி பேசுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல சுகாதாரமான ஒரு ஸ்கூல்லேயே படிக்கல, நீங்கள் அதை பற்றி முதல்ல பேசுங்க. சுகாதாரமான ஸ்கூலுக்கு கொண்டு வரதுக்கு அதை பற்றி பேசுங்க. படிப்பு அப்படிங்கிற விஷயமும் கிளாஸ் ரூம் இதெல்லாம் ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்கூல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் மெயின் பிரச்சனை என்னென்னா ப்ரைவேட் ஸ்கூல் மட்டும்தான் ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்க முடியும், நல்ல நாலேஜை கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புகிற பேரண்ட்ஸ் இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீட் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸாம் தான். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் போர்டில் படித்தவங்க, அந்த போர்ஷனில் படித்தவங்களே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீட்டை வந்து கிராக் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு பசங்க நிறைய பேர் வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இல்லை நீங்கள் வந்து ப பார்த்து பயப்படாதீங்க, லெவன்த்து டுவெல்த்து நீங்கள் உட்காந்து கஷ்டப்பட்டு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து நீட்டை வந்து கிராக் பண்ண முடியும். நிறைய பசங்க பேசி நானும் பார்த்துருக்கிறேன். ஸோ பசங்க தயாராக இருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம் தான்ப்பா இது, நீ எழுதி பாஸ் ஆயிருன்னா பசங்க தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த அரசியல்வாதிங்க வாய மூடிட்டு இருக்க மாட்டேன்றாங்க. இதில் வந்து விஜய் அவர்கள் பேசும்போது ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை வேறு பயன்படுத்திட்டு இருக்காரு. அது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது திராவிட கட்சிகள் சேர்ந்தவங்க, திமுக கட்சியை சேர்ந்தவங்களாம் அது ஒரு பிரச்சார பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தின வார்த்தை தான் அது ஒன்றியம் அப்படிங்கிற வார்த்தை. ஆனால் அதுக்கு முன்னாடி மத்திய அரசு தான் வந்து சொல்லிட்டு கிடந்தாங்க பல வருஷமாக. கருணாநிதி அவர்களே வந்து அது மத்திய அரசு தான் பேசிகிட்டு இருப்பார். இது வந்து நாங்கள் தனியாக வரணும், கிண்டல் பண்ணுறதுக்காக ஒரு வாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஒன்றிய அரசுன்னு பயன்படுத்தினாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சினிமா ஆர்டிஸ்ட் உட்பட எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா நேர நேரக்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது தான் விஜய் அவர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா ஒரு திமுகவுடைய அடுத்த கட்ட ஆள், அடுத்த மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நீங்கள் அதை தாண்டி ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு பார்ப்பாங்க. நீங்கள் திமுகவோட ரீப்ளேஸ்மெண்ட் தான் நானும் நீங்கள் சொன்னீங்கன்னா, அதாவது திமுகவுடைய உடைய ஸ்டாண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க சொல்கிற அதே பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து திமுக வந்து நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு வந்து அரசியல் பண்ணுவேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. அதுக்கு நான் திமுகக்கே ஓட்டு போட்டு போயிடுறேன்ருவாங்க.
திமுகவோட பி டீம்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இன்னொரு திமுகன்னு சொல்லிட்டீங்கன்னா சரி அதுக்கு பேசாம பெரிய திமுக போட்டுறாங்க, ஏன் சின்ன திமுகக்கு நான் ஓட்டு போடணும்னா போடுவாங்க. அதுதான் மக்கள் நீதி மையத்துக்கு நடந்தது. அதாவது கமல் சார் திமுக எடுத்த எல்லா ஸ்டாண்டையுமே அதே மாதிரி எடுத்து அதே வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி பேசிகிட்டு இருந்தார். இப்போ எப்படின்னா நீட்டுக்குள்ளே இருக்கிறதுல இந்த ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இட இடஒதுக்கீட்டு இருக்குது. அதை வச்சு தான் வந்து பசங்களுக்கு இன்னும் சீட்டு கிடைக்குது. வெறும் நீட் அப்படிங்கிற வெறும் எக்ஸாம் மட்டும் பாஸ் பண்ணுறது மட்டுமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட்டாக வந்துடாது ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அந்த ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் உள் ஒதுக்கீடு ஒன்று இருக்குல்ல, அந்த உள் ஒதுக்கீடு வந்து நீட்டு வந்ததுக்கப்புறம் தான் அது உள்ளே வருது. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த டுவெல்த் எக்ஸாம் வச்சு அந்த ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து உள் ஒதுக்கீடு கொடுத்தாலும் மாணவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் ஆவாங்க. ஆனால் ஒருவேளை நீட் இல்லாமல் போய் வெறும் சென்ட்ரல் இந்த ஸ்டேட் போர்டோட மார்க் இருக்குல்ல, அதை மட்டும் வச்சுமே வந்து ஃபில்டர் அவுட் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உள் ஒதுக்கீடை வந்து இவங்க வர விட மாட்டாங்க. ஏன்னா அப்போ மேனேஜ்மெண்ட்லேருந்து இவங்க சம்பாதிக்கணும், பண்ண விட மாட்டாங்க. இந்த நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் இருக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து கண்ட்ரோலில் இருக்கிறனால தான் அவங்க வந்து சில முடிவுகள் எடுக்க முடியுது. ஆனால் இப்போ ஸ்டேட்டுக்குள்ளேயே விட்டதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜெல்லாம் வந்து பெனிஃபிட் ஆகிறதுக்காக அவங்க அதை பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை வந்து கேட்டகரி கொண்டு வந்து அது பணத்து பண ரீதியான நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கிற விஷயத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க. வெறும் மெடி இது ஒன்றும் இல்லைங்க, வந்து நீட் வரத்துக்கு முன்னாடி மெடிக்கல் காலேஜ் போகணுன்னு சொன்னீங்களே, கட் ஆஃப் இல்லைன்னு வச்சுங்க. உங்களுக்கு மெடிக்கல் காலேஜில் வெறும் வந்து மார்க் மூலமாக உங்களுக்கு கட் ஆஃப் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நே டேரெக்டாக வந்து எல்லாம் இன்ஜினியரிங் படிக்க போயிடுவாங்க. ஏன் அப்போல்லாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வேறு ஒன்று இருந்துச்சு. என் ஃப்ரெண்டோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் டாக்டர் தான் ஆவேன்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்பட்டு படிச்சாப்புல. டுவெல்த்து படித்து நல்ல மார்க் தான் எடுத்தாப்புல. ஆனால் வந்து கட் ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மார்க் போயிடுச்சு. ரெண்டு மார்க் போன உடனே அடுத்த வருஷம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறேன்னு மறுபடியும் உட்காந்து படிச்சாப்புல. படித்து அப்பையும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியும் கூட அந்த அதில் கட் ஆஃப் அவரால் எடுக்க முடியல முடியல மார்க் வச்சு கட் ஆஃபில் வர முடியல. அவர் விட்டுட்டு அது ஒரு மார்க்கு ஒன் பாயிண்ட் ஒன் மார்க்கோ பாயிண்ட் டூ மார்க்கில் போயிடுச்சு அவருக்கு. என்ன பண்ணுவார் பாவம். அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் போய் இன்ஜினியரிங் தான் படித்தார். ஸோ ரெண்டு வருஷம் வாழ்க்கையில் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் மார்க்கை வச்சு கட் ஆஃப் வச்சாலும் கஷ்டம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நீட்டு மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணாலும் கஷ்டம். ஏதாவது எந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கும், அதில் வந்து பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த ஒரே சென்டரில் எட்டு பேர் பாஸ் ஆனாங்க அந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து கரெக்டாக வந்து அடையாளம் கண்டு சரி பண்ணணும். அதுக்குள்ளே என்னென்ன இஷ்யூ இருக்குது, அதில் வந்து பின்னாடி என்ன அரசியல் இருக்குதுன்னு நமக்கு முழுசாக தெரியாது. நம்ம ஆன்லைனில் பார்க்குறதும் ஏதாவது ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பேசுகிறத வச்சு நம்பிக்கிட்டு நம்மளும் பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதையெல்லாம் தாண்டி என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை பார்க்கணும். ஆனால் வந்து நீட்டு வந்து விலக்கு வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லைங்க அப்படிங்கிறத வந்து நளினி சிதம்பரம் அவர்கள் வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. அவங்க வந்து ஒரு டாக் இது கேட்குறாங்க, என்னென்னா ஒரு ரிப்போர்ட் கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஏழை மாணவர்கள் வந்து பாஸே ஆகலையா, ஏழை மாணவர்கள் வந்து நீட் மூலமாக பெனிஃபிட் ஆகலையா அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு கேட்கும்போது அதை சரியாக பயன் வந்து யாருமே கொடுக்கல அப்படிங்கிறனால நீட்டு விளக்க முடியாத ஒரு நிலைமையிலே தான் இன்னும் இருக்குது. சும்மா கூச்சல் மட்டும் தான் போட்டுருக்காங்க. அது ஒரு அரசியலுக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்திட்டாங்க. காது காவிரி விவகாரம் எப்படி வந்து அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்தப்படுதோ, இல்லை ராமர் கோயில் வந்து எப்படி பயன்படுத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி நீட் வந்து பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே எய்ம்ஸ் மருத்துவமனைங்கிறது பயன்படுத்தப்படுது. பெட்ரோல் டீசல் விலையை வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே வரல அப்படிங்கிற விஷயத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. கேஸ் விலை பயன்படுத்துகிறாங்க. இந்த அஞ்சு விஷயத்தை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பேசி பார்த்துருக்கீங்களா? கனிம வளங்கள் வந்து இது பண்ணப்படுது, எக்கனாமிக்கல் ஆக்ட்னு என்னது ஏதோ சொன்னால் எக்கனாமிக்கல் ஆக்ட் கிடையாது, ஏன்னா என்விரான்மெண்டல் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்களே, அது அந்த டைமில் வந்து பயங்கரமாக பில்டப் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் கூட அந்த செய்தி இல்லை, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுச்சு. அது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அதாவது இயற்கை வளங்கள் அழிக்கப்பட்டுரும், நாடு அழிஞ்சு போயிடும் அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தை அழிச்சிட்டு இருக்கிற குவாரியெல்லாம் யாருக்கிட்ட இருக்கும் போய் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிக்கிட்ட தான் இருக்கும். நாடு ஃபுல்லாக டாஸ்மாக் திறந்து வச்சிருப்பாங்க, ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருப்பாங்க. யார் கள்ளச்சாராயம் காய்ச்சினாலும் போய் தேடி பார்த்து உள்ளே போனீங்கன்னா அது ஏதோ அரசியல்வாதியோட சம்மந்தப்பட்டவங்க காய்ச்சிட்டு இருப்பான். ஸோ நாட்டை காப்பாற்ற வந்து அரசியல்வாதிகள்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டு கொள்ளடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருபத்தஞ்சி வருஷமாக வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்கிற கேள்வி யாருமே எழுப்பல. அதை விஜய் அவர்கள் வந்து மேலே கேள்வி கேட்கணும்னா அதை கேட்க மாட்டேன், நான் அதுக்காக வரலன்னு சொல்லிட்டார். நம்ம கள்ளச்சாராயத்தை காப்பாற்றணும், அதை பற்றி பேசணும்னு சொன்னால் அது போன மேடையில் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. எதுக்குன்னு எனக்கு இது வரைக்கும் புரியவே இல்லை. தேவையில்லாத விஷயத்தை வந்து பேசின மாதிரியும் அது ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுனா சொல்லும்போது ரொம்ப பதட்டத்தில் ஏதோ யோசனையில் இது சொல்லலாமா வேணாமாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துட்டு அவர் பேசுகிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஸோ அதை கொஞ்சம் அவர் தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு நான் பார்க்கேன். இது இதே ஆங்கிளில் வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா ரொம்ப கஷ்டம். அவர் நினைக்கிற அந்த இடத்த நோக்கி நகர முடியாது. தமிழ்நாடு வந்து அந்த நிலைமையில இல்லை. தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே அப்படிங்கிற கட்சியோடைய அதை அப்படியே ரீப்ளேஸ்மெண்ட்டாக கட்சியை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஓட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸ்டூடெண்ட்ஸ் ஓட்டையும் அதே மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓட்டே கிடையாதுன்னு வைங்க, டுவெல்த்து பசங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ் ஓட்டு கிடையாது. காலேஜ் பசங்க ஓட்டையும் அதே மாதிரி வந்து ஃபேன்ஸோட ஓட்டை மட்டுமே வச்சுருந்தா நாற்பது லட்சம் ஓட்டுக்கு மேலே வந்து நகர்த்த முடியாது. அதுவே பெரிய விஷயம். அதுவும் வந்து கடைசி மினிட்ல எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு விஜய் அவர்கள் வந்து செயல்பட்டால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு மாற்றம் வரும், நம்ம ஒரு ஆள் வந்து டார்கெட் பண்ணி யோ யோசிக்கிறோன்னா அந்த ஒரு ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து லாக் ஆகிடுறாங்க. IT wing சொல்கிறதையும் கூட சுற்றுறவங்க சொல்கிறதையும் சொல்லி நினச்சிக்கிட்டு அதை முழுசாக வந்து ஆராயாமல் இன்னும் தெளிவுபடுத்தாமல், இப்போ நீட்டை பற்றி ஒரு தெளிவுபடுத்தணும். நீங்கள் வந்து மேடையில் தெளிவுபடுத்துறது மேட்டர் கிடையாது, ப்ரெஸ் மீட்டில் தெளிவுபடுத்தினா தான் ஒரு புரிதலுக்கு வர முடியும். அதை வந்து பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதே எங்களை போனால் அது விஜய் அவர்களுக்கு நல்லதில்லை. எது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எது வந்தாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அதை பற்றி இன்னும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.